ஆடி மாதம் என்றாலே அது தெய்வ வழிபாட்டிற்குரிய மாதமாக திகழப்படுகிறது. அந்த மாதத்தில் எந்த ஒரு சுப காரியங்களையும் செய்யக்கூடாது என்று குறிப்பிடப்படுகிறது. இருப்பினும் ஆடி மாதத்தில் ஒரே ஒரு நாள் மட்டும் நாம் அனைத்து விதமான சுப காரியங்களையும் செய்ய வேண்டும். அந்த நாளில் நாம் செய்ய ஆரம்பிக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக நடைபெறும் என்று கூறப்படுகிறது. அந்த நாள்தான் ஆடி பதினெட்டாம் நாள். அதை நாம் ஆடிப்பெருக்கு என்று கூறுவோம். அந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய அனைத்து விதமான நன்மைகளும் பெருகிக் கொண்டே செல்லும் என்றும் கூறப்படுகிறது. ஆடிப்பெருக்கு நாளன்று நம் வீட்டில் அனைத்து விதமான நன்மைகளும் பெறுவதற்கு செய்ய வேண்டிய வழிபாட்டு முறையை பற்றி தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கிளிக் பண்ணி பார்க்குறவங்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் லைக் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆடிப்பெருக்கு என்பது காவிரி தாயையும் புனித நதிகளையும் வணங்க வேண்டிய ஒரு நாளாக கருதப்படுகிறது. நீரின்றி அமையாத உலகு என்று நீருக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நாட்டில் பிறந்திருக்கிறோம் நாம். தாயை பழித்தாலும் பழிக்கலாம், நீரை பழிக்கக்கூடாது என்றும் பல பழமொழிகள் நீரின் பெருமையை பற்றி கூறப்பட்டுள்ளது. அந்த நீரை நாம் வீட்டில் தேவையில்லாமல் வீணாக்கினோம் என்றால் மகாலட்சுமி தாயார் வீட்டில் தங்க மாட்டார் என்று கூட கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட நீரை வழிபடுவதற்கான சிறந்த நாளாக ஆடிப்பெருக்கு திகழ்கிறது. ஆடிப்பெருக்கு நாளன்று ஒரு சொம்பில் நீரை பிடித்து அதில் கையை வைத்துக்கொண்டு அந்த நீரை இந்த உலகத்தில் ஓடுகின்ற புனித தீர்த்தமாக நினைத்து அந்த நீருக்கு நன்றி கூற வேண்டும். நீருக்கு நன்றிகள் கோடி, நீர் வாழ்க, நீர் வெல்க, நீரே போற்றி என்று கூற வேண்டும். பிறகு பிறகு அனைத்து விதமான புனித நதியையும் மனதில் நினைத்து கொண்டு அந்த நீரை அந்த புனித நீராக கருதி சிறிது நேரம் அருந்திவிட்டு மீதம் இருக்கக்கூடிய தண்ணீரை நாம் வீட்டில் நாம் வளர்க்கக்கூடிய செடிக்கு ஊற்ற வேண்டும். வீட்டின் செடிகள் வளர்க்கவில்லை என்பவர்கள் வீட்டிற்கு வெளியில் தெருவோரமாக இருக்கக்கூடிய மரத்தடியில் கூட ஊற்றிவிடலாம். பிறகு அன்றைய தினம் மங்களகரமான பொருட்களை வாங்க வேண்டும். உப்பு, மஞ்சள் இயன்றவர்கள் தங்கத்தை கூட இன்றைய நாளில் வாங்கும் பொழுது அது பல மடங்கு பெருகும் என்று கூறப்படுகிறது. அன்றைய தினம் சித்தர்கள் வழிபாடு என்பது மிகவும் சிறப்புக்குரிய வழிபாடாக திகழ்கிறது. சித்தர்கள் இருக்கும் ஆலயத்திற்கு சென்று சித்தர்களை வழிபடலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் வீட்டில் சித்தர்களுக்கு என்று ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து உங்களுக்கு தெரிந்த சித்தர்களின் மந்திரத்தை உச்சரிப்பது மிகவும் சிறப்பு. இப்படி உச்சரித்த பிறகு சிறிது பச்சரிசியை எடுத்து எறும்புகளுக்கு தானம் செய்ய வேண்டும். இயன்றவர்கள் தங்களால் இயன்ற அன்னதானத்தை பிறருக்கு செய்வது நல்லது. இப்படி செய்வதன் மூலம் நம் வாழ்வில் இருக்கக்கூடிய பலவிதமான கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதோடு நன்மைகளும் பெருகும் என்று கூறப்படுகிறது. இந்த வழிமுறைகளை பாமர மக்கள் கூட செய்யலாம் என்பதால் முழு மனதோடு இந்த வழிபாட்டு முறைகளை பின்பற்றி ஆடிப்பெருக்கு நாளன்று வழிபாடு செய்ய வீட்டில் அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறும்.
மேலும் இன்றைய தினம் சனிக்கிழமை என்பதால் மகாவிஷ்ணு மகாலட்சுமிக்கு உகந்த நாளாகவும் கருதப்படுகிறது. அதனால் இன்றைய தினம் மகாலட்சுமி தாயாரை நாம் வழிபாடு செய்தோம் என்றால் நமக்கு செல்வம் பெருகிக் கொண்டே செல்லும். அப்படிப்பட்ட மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு தீப வழிபாட்டை பற்றி தான் இப்பொழுது பார்க்க போகிறோம். ஆடி மாதம் பெண் தெய்வத்திற்கு என்று சிறப்பு மிகுந்த மாதமாக கருதப்படுகிறது. மகாலட்சுமிக்குரிய கிழமையாக இருந்தாலும் மகாவிஷ்ணுக்குரிய கிழமையாக சனிக்கிழமை திகழ்கிறது. அதனால் சனிக்கிழமை அன்று மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வது என்பது சிறப்பு மிகுந்ததாக கருதப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாமல் ஆடிப்பெருக்கு சனிக்கிழமை சேர்ந்து வருவதால் அன்றைய தினம் நாம் செய்யக்கூடிய வழிபாட்டின் பலன் என்பது மிகவும் அதிகமாகவே நமக்கு கிடைக்கும். அப்படி மகாலட்சுமி தாயாரின் அருளால் செல்வ வளத்தை பெருக்கக்கூடிய ஒரு வழிபாட்டை பற்றி பார்ப்போம். இந்த வழிபாட்டை செய்வதற்கு மாலை ஆறு மணிக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, வீட்டு பூஜை அறையை சுத்தம் செய்து கொள்ளுங்கள். மகாலட்சுமி தாயாரின் படத்தை சுத்தம் செய்து அவர்களுக்கு சந்தனம் குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக மகாலட்சுமி தாயாருக்கு முன்பாக ஒரு தட்டை எடுத்து அந்த தட்டிற்கு சந்தனம் குங்குமம் வைத்து அந்த தட்டில் சிறிது பச்சரிசியை போட்டு ஒரு சொட்டு நெய் மற்றும் மஞ்சள் போட்டு நன்றாக கலந்து அச்சதியாக தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு மேலே ஒரு கைப்பிடி அளவு துண்டு இலையை பரப்பி வைத்துக் கொள்ளுங்கள். நடுவில் மட்டும் வைக்க வேண்டாம். இதற்கு அடுத்தாற்போல் இதில் ஒரு ஐந்து ரூபாய் ஐந்து ரூபாய் போன்ற நாணயங்கள் வைக்க வேண்டும். வீட்டில் சிறிது அளவில் இருக்கக்கூடிய தங்கம், வெள்ளி போன்ற பொருட்களையும் வைக்கலாம். அந்த பொருட்களை நாம் உபயோகப்படுத்தி இருந்தால் உப்பு தண்ணீரால் சுத்தமாக நன்று கழுவி வைக்க வேண்டும். இப்படி வைத்த பிறகு நடுவில் ஒரு அகல் விளக்கை வைத்து அதில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபம் வடக்கு அல்லது கிழக்கு பார்த்தவாறு இருக்க வேண்டும். இப்படி தீபம் ஏற்றி வைத்த பிறகு மகாலட்சுமி தாயாருக்குரிய மந்திரங்களையோ அல்லது பாடல்களையோ மனதார படித்து, இன்றைய தினம் நான் செய்யக்கூடிய இந்த வழிபாட்டால் எங்கள் வீட்டில் செல்வ வளம் பெருக வேண்டும் என்ற வேண்டுதலையும் மகாலட்சுமி தாயாருக்கு வைக்க வேண்டும். பெண்கள் பலருக்கும் அன்றைய தினம் தங்களுடைய தாலி கயிறை மாற்றிக்கொள்ளும் வழக்கம் இருக்கிறார்கள். அன்றைய தினம் தாலி கயிறை மாற்றி வழிபாடு செய்வதன் மூலம் தீர்க்க சுமங்கலி யோகம் கிடைக்கும் என்றும் நம்பப்படுகிறது. புதுமண தம்பதிகளாக இருப்பவர்கள் அன்றைய தினம் தாலி பெருக்கு போடும் நிகழ்ச்சி செய்வார்கள். அதிலும் குறிப்பாக காவிரி கரையோரம் இருப்பவர்களுக்கு அன்றைய தினம் மிகவும் விசேஷமான திருவிழா போன்ற வைபவமே நடைபெறும் என்று கூட கூறலாம். ஆடிப்பெருக்கன்று நாம் வாங்கக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அந்த பொருள் பல மடங்கு பெருகும் என்று கூறப்படுகிறது. அப்படி நாம் வாங்கக்கூடிய மிகவும் முக்கியமான பொருளாக கருதப்படுவதுதான் உப்பும் மஞ்சளும். இந்த இரண்டு பொருட்களை ஆடிப்பெருக்கன்று கடைகளிலிருந்து வாங்கி வந்து வீட்டிற்கு பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்வதன் என்பது மிகவும் சிறப்பு. அப்படி செய்வதன் மூலம் வீட்டில் மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடைபெறுவதோடு மட்டுமல்லாமல் செல்வ செழிப்பும் அதிகரிக்கும் என்றும் கூறப்படுகிறது.
மற்றும் இந்த நாளில் கல்லுப்பு, மஞ்சள், குங்குமம், பச்சரிசி, மல்லிகைப்பூ இது போல உங்களுக்கு தேவைப்படக்கூடிய மங்கள பொருட்களை வாங்குவது வீட்டில் பல மடங்கு செல்வத்தை பெருக்கிக் கொடுக்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுகிறது. இது தவிர வசதி இருப்பவர்கள் தங்கம், வெள்ளி, புது ஆடை போன்ற பொருட்களையும் வாங்கலாம். ஆனால் இவை அனைத்தும் கட்டாயம் கிடையாது. விலையுயர்ந்த பொருட்களை பணத்தை கடன் வாங்கி வாங்க வேண்டாம் என்றும் யாரும் சொல்லவில்லை. மற்றும் திருமணத்திற்கு பட்டுப்புடவை, பட்டு வேஷ்டி, திருமண சீர்வரிசை பொருட்களையும் இந்த ஆடி பதினெட்டு அன்று தாராளமாக வாங்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. இது தவிர உங்கள் வசதிக்கு ஏற்ப இருபது ரூபாய் கொடுத்து கல்லுப்பு, மஞ்சள், குங்குமம் வாங்கினாலே வீட்டில் செல்வ வளம் பெருகும் என்பதையும் கூறப்படுகிறது. அதே போல ஆடிப்பெருக்கன்று மூன்று சுமங்கலி பெண்களுக்காவது வெற்றிலை, பாக்கு, மஞ்சள், குங்குமம், பூ, மஞ்சள் கயிறு வைத்து தானம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அது உங்களுடைய குடும்பத்தில் இருக்கும் சுபகாரிய தடையை நீக்கும், தீர்க்க சுமங்கலி வரத்தையும் கொடுக்கும். எந்த நல்ல நாளாக இருந்தாலும் அந்த நல்ல நாளில் நாம் தானம் கொடுப்பதன் மூலமாகத்தான் முழு பலனும் அடைய முடியும். மேலும் வாராகி அம்மனை வழிபடுபவர்கள் இன்றைய தினத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்றைய தினம் வாராகி அம்மனை பெண்கள் வழிபடும் பொழுது அவர்களுக்கு பல நன்மைகள் உண்டாகும் என்று கூறப்படுகிறது. அதிலும் குறிப்பாக மங்களங்கள் பெருகும் என்றும் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும் என்றும் கூறப்படுகிறது. இந்த வாராகி அம்மன் வழிபாட்டை ஆடிப்பெருக்கன்று மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளோ அல்லது எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளோ இந்த வழிபாட்டை செய்யலாம். முதலில் வாராகி அம்மனின் சிலைக்கு தங்களால் இயன்ற அபிஷேகங்களை செய்து அலங்கரித்துக் கொள்ளுங்கள். சிலை இல்லாதவர்கள் படத்தை சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு கண்டிப்பான முறையில் வாராகி அம்மனுக்கு துளசி மாலை சாற்ற வேண்டும். அடுத்ததாக ஒரு சிறிய தட்டில் அட்சதையை பரப்பி அதற்கு மேல் ஒரு அகல் விளக்கை வைத்து நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு வடக்கு திசை பார்த்தவாறு தீபம் ஏற்ற வேண்டும். வாராகி அம்மனுக்கு இனிப்பு வகைகள், பழங்கள், தேங்காய், வெற்றிலை பாக்கு, பூ, கண்ணாடி வளையல்கள் போன்றவற்றை வைக்க வேண்டும். இதில் இனிப்பு வகைகளில் எள்ளுருண்டை, பொரி உருண்டை போன்ற குழந்தைகள் விரும்பி சாப்பிடக்கூடிய இனிப்பு வகைகளை வைக்க வேண்டும். அதேபோல் பழங்களில் நாவல் பழத்தை வைக்க வேண்டும். கண்ணாடி வளையல் அதிக அளவில் வாங்கி வைக்க வேண்டும். இப்படி வைத்துவிட்டு வாராகி அம்மனின் மூல மந்திரத்தை முப்பத்தி மூன்று முறை கூற வேண்டும். பிறகு வாராகி அம்மனுக்கு ஒரு மஞ்சள் கயிறில் விரலி மஞ்சளை கட்டி அவர்களுடைய கழுத்தில் கட்டிவிட வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் மஞ்சள், பச்சை, சிவப்பு போன்ற நிறங்களில் ஜாக்கெட் துணிகளை வாங்கி வைத்து வாராகி அம்மனை வழிபாடு செய்துவிட்டு அந்த துணிகள் மற்றும் கண்ணாடி வளையல் சேர்த்து சுமங்கலி பெண்களுக்கு தானமாக தர வேண்டும். இனிப்பு வகைகளை குழந்தைகளுக்கு தானமாக தர வேண்டும். இப்படி வாராகி அம்மன் வழிபாடு செய்பவர்களுக்கு வாராகி அம்மனின் அருளால் மங்களங்கள் பெருகும். மேலும் கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் நீங்கி ஒற்றுமையுடனும் சந்தோஷத்துடனும் நீண்ட நாட்கள் வாழ்வார்கள். மிகவும் எளிமையான இந்த வாராகி அம்மனின் வழிபாட்டை இன்றைய தினம் முழு மனதோடு செய்யும் பெண்களுக்கு கண்டிப்பான முறையில் வாராகி அம்மனின் அருளால் மங்களங்கள் அனைத்தும் பெருகும். இந்த வீடியோ முழுமையாக கேட்ட உங்க எல்லாருக்கும் எனது நன்றி. இந்த பதிவில் கூறப்பட்டுள்ள ஏதாவது ஒரு வழிபாட்டு முறையை செய்து இன்று நீங்கள் பயனடைவீர்கள் என்று சந்தோஷமாக கூறிக்கொண்டு வீடியோவை நிறைவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலோ பயனுள்ளதாக இருந்திருந்தாலோ நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.